நிறைய காட்டுக்குள்ள பாறை மேல மண்ணை போட்டு கொள்ளையில போனா ஏமாத்தி வித்து போடுறாங்க. அதான் இந்த தடவை என்ன பண்ணிட்டா தோண்டியே வாக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. தோண்டி பார்த்துல எதாவது கிடைச்சதா கிடைச்சது வரப்போ ஒரு பொக்கிஷம் ஒண்ணு 2 ஏக்கர் 20 சென்ட் மொத்தமா சேர்ந்து 44 லட்ச ரூபாய்க்கு என்ன மோசமா போச்சு. அதுவும் வந்துட்டு தார் ரோட்டு மேல தங்கம் போல பூமி ஒண்ணு கரூர் மாவட்டத்துல பள்ளவட்டி ஏரியால தாங்க இந்த லேண்ட் அமைச்சிருக்குது. இது ரொம்ப ட்ரையான ஏரியாவா இல்லை தண்ணி இருக்குதான்னு போய் பக்கத்து காட்டில் பார்த்தா தண்ணி பார்த்தீங்களா கிணத்துல மேலால் இருக்குது. நீங்கள் நாளைக்கு போரே ஓட்டிங்கனாலும் சரி, இல்லை ஒரு கிணறே வெட்டினீங்கனாலும் சரி, இதே மாதிரி தான் உங்களுக்கும் தண்ணி கிடைக்கும். பக்கத்து காடு பாருங்க, இதொட்டி தான் நான் காட்டையே சொல்லிக்கிறேன் பார்த்துக்கோங்க. காட்டோட அமைப்புன்னு பார்த்தோம்னா கிழமையில் நீளமான ஒரு காடு, உழ ஓட்டி சும்மா செம்மண் பார்த்துங்க ஜம்முன்னு வச்சிருக்காங்க. சுத்தி முத்தி எல்லாம் செக் பண்ணி பார்த்ததுல நல்ல மண் கண்டமான பூமியை நமக்கு சிக்கி போச்சப்பா. 2 ஏக்கர் மொத்தமாக சேர்ந்து 44 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் கணக்கு போட்டோம்னா வெறும் 20 லட்ச ரூபாய்க்கு இந்த மாதிரி லேண்டை யாருனாலையும் கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் யாராவது கம்மியான ரேட்டில் காடு தோலா விட்டுருக்கீங்கன்னா இந்த மாதிரி காட்டைகளை விட்டு போடாதீங்க. 5 வருஷம் கழிச்சா இதெல்லாம் ரேட்டே வேற. தங்கமெல்லாம் என்னங்க ஏறுது விலை. பணம் இருந்தா பொண்ணு எப்ப வேணா வாங்கலாம், ஆனா மண் அப்படி வாங்க முடியாது. ஐடியா இருந்ததுன்னா வீடு இருக்கிற நம்பருக்கு போனை போட்டு வாங்க, ஆளுங்காம போய் அமைச்சு போடலாம்.